ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று கூற காத்திருக்கிறேன். என்னை உன் அப்பாவாக நினைத்தால் உடனே கேள். உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். ஏனென்றால் உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்யப் போகிறேன். எப்பொழுதும் உனது நினைவுகளை நான் சுமந்து கொண்டிருப்பேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அள்ளி அள்ளி தரப்போகிறேன் உனக்காக. கலங்காதே. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். எவன் ஒருவனுமே தோல்விகளை சந்திக்காமல் வெற்றியை பெற முடியாது. உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்றால் நீ சில தோல்விகளை சந்திக்கத்தான் ஆக வேண்டும். சோகத்தை உணராமல் மகிழ்ச்சியை உணர முடியாது. அப்படித்தானே? ஆகவே அனைத்தும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒன்றை விட்டு ஒன்றை பெற முடியாது. வாழ்க்கை ஒரு பூந்தோட்டமாகத்தான் இருக்கிறது. நீதான் அதை அனுபவிக்காமல் எதை எதையோ தேடி தேடி ஒவ்வொரு பூக்களாய் இழந்து கொண்டிருக்கிறாய். நீ நல்லவனாக இருக்க முயற்சி செய்யும் போது நல்லவனாகிறாய். ஆனால் நீ நல்லவன் என்று நிரூபிக்க முயற்சி செய்யும் போது தீயவனாகிறாய். ஆகவே உனது புத்திசாலித்தனம் உனது நோய். அதிபுத்திசாலியாக இருக்காதீர். எப்போதும் அளவோடு நிறுத்திக்கொள். உச்சம் வரை போக வேண்டாம். கொஞ்சம் முட்டாள்தனமும் கொஞ்சம் ஞானமும் போதும். இதன் சரிவிகிதம் உன்னை புத்தனாக்கிவிடும். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை மன்னிக்க முடியாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. ஆகவே தவறு செய்தவர்களை திருத்தி விடலாம். அதை நியாயப்படுத்துபவரை ஒருபோதும் திருத்தவே முடியாது. நிமிர்த்த முடியாதது நாய் வால் மட்டுமல்ல, சிலரின் எண்ணங்களையும் அவர்களின் குணங்களையும் தான். உனது மன அமைதியை சீண்டி அதில் கல்லடித்து வேடிக்கை பார்க்கும் மனிதர்களிடமிருந்து சற்று ஒதுங்கியே இரு. அவை ஒருபோதும் உன்னை பலவீனமாகாது. அது உனது புத்திசாலித்தனமாகும். ஆகவே தான் சொல்கிறேன், நீ எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் மட்டும் தளர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் நீண்ட நேரமாக ஒன்றை கூற காத்திருக்கிறேன் என்னை என்று சொன்னேன் அல்லவா? நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்கக்கூடாது. நீ மற்றவர்கள் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நல்ல குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு. உன்னை துரத்தியவர் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். உனது துன்பங்கள் மறையப் போகிறது. கர்ம பலன்களில் இருந்து விடுபடப் போகிறாய்.
நான் சொல்வதை கேட்பாய்தானே? நிச்சயமாக உனது வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகும். இந்த ஒரு நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நிச்சயமாக அனைத்தும் மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்க வேண்டாம். எவரையும் கண்டு பயப்படாமல் செயல்படு. நீ நீயாக இரு. வேண்டியதை தருவதற்கு நான் இருக்கிறேன். எதை வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து, இந்த முருகப்பெருமான் மேல் நம்பிக்கை வைத்து முயற்சி செய். மனம் தளராதே. முருகப்பெருமான் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாமல் நீ உனது காரியங்களை இடைவிடாது செய்து கொண்டே இரு. நிச்சயம் வெற்றி உண்டாகும். அதேபோல்தான் நான் எதையாவது ஒன்றை உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீர்வான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டித்தரும். ஆகவே எப்பொழுதும் நம்பிக்கையோடு காத்திரு. யாராவது ஒருவரிடம் உள்ளதொன்றை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். ஒருவேளை நீ அவருக்கு அது அருள் என்று நினைத்திருப்பீர். ஆனால் அதுவே அவருக்கு பெரும் சோதனையாக இருக்கும். யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடுமே இருக்க வேண்டாம். அது உனது நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டே இரு. நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக எதையாவது பெறத்தான் செய்வாய். ஆனால் இறைவனின் மீதான நம்பிக்கையை நீ இழந்தேயானால் அதை ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது. எல்லா சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். ஓஹோ என்று வாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனவர்களும் உண்டு. ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து ஓஹோ என்று போனவர்களும் வந்தவர்களும் உண்டு, வாழ்ந்தவர்களும் உண்டு. ஆகவே மற்றவர்களிடம் இருப்பதில் எவை என்னிடம் இல்லை என்று சிந்திப்பதை விட மற்றவர்களிடம் இல்லாதது எவை என்னிடம் உள்ளது என்று பட்டியலிட்டு மனதை நிறைவுடன் வைத்து வாழ கற்றுக்கொள். ஆகவே இந்த உலகத்தில் யாரையும் மகிழ்ச்சியாக வைக்க நீ முயற்சி செய்ய வேண்டாம். அவரவர்க்கு எது மகிழ்ச்சியோ அதில் அவர்களை அறிந்துணர்ந்தவன் வைத்திருக்கிறான் என்பதே மெய். அது உனது பட்டியலில் உள்ள மகிழ்ச்சியோடு பொருந்தவில்லை என்பதால் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்று அர்த்தமாகாது. ஏனென்றால் அவரவர் மகிழ்ச்சி எது என்று உனக்கு தெரியாது என்பதுதான் இங்கே மெய். உதாரணமாக, தன் பரிதாபத்துக்கு உரியவன் என்றுதானே நினைத்து அதை வெளிக்காட்டி என்னை பார்த்து பரிதாபப்படுங்கள் என்ற ஏக்கத்தோடு இருப்பவருக்கு அவர்களை பார்த்து பரிதாபப்படுவதுதான் அவர்களுக்கான ஏக்கம் தீர்க்கும் மகிழ்ச்சி. சிலரோ தான் பரிதாபமாக இருந்தால் கூட அதை வெளிக்காட்டிக் கொள்ளும் விதத்தில் தான் அதை கடந்து மகிழ்ச்சியாக இருப்பது நினைப்பது தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி. எதிலும் குறை கண்டுபிடிப்பதில் திறமையாக இருப்பவர்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் மகிழ்ச்சி. ஆகவே தனக்கு குறையே இல்லை என்றாலும் கூட நாடகத்தில் அல்லது சினிமாவில் வரும் குறையை எண்ணி புலம்பி அந்த புலம்பலை ஏற்றுக்கொள்பவர்கள் இருந்தாலும் மகிழ்ச்சி. இப்போது கஷ்டம் இல்லாவிட்டாலும் இறந்த காலத்தில் கடந்த கஷ்டங்களை நினைத்து வருத்தப்படுவது அது ஒரு வகையான மகிழ்ச்சி. ஆகவே இப்படி உனது பார்வைக்கு மகிழ்ச்சி இல்லாதது போல் தெரிந்தாலும் அப்படி இருப்பதுதான் அவர்களுக்கு மகிழ்ச்சி என்பதை உணர்ந்தறிந்தவன் அவர்களை அவர்கள் விருப்பம் போல வைத்திருக்கிறான். அதிலிருந்து அவர்களே விழிப்புணர்வு பெற்று வெளிவந்தால்தான் உண்டு. ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும் நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை இந்த முருகப்பெருமானால் காண சகிக்கவில்லை. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, யாருமே நிரந்தரமில்லை. பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது இந்த முருகப்பெருமான் மட்டுமே. இதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்து. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இராது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தை முருகா முருகா என்று உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். ஆகவே இதுவரை நான் சொன்னதையெல்லாம் கேட்டுவிட்டது. உனது வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.